அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா 39ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பதிவிலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அதில் வந்து நீங்களே வந்து சால்வ் பண்ணுற மாதிரி விருப்பப்பட்டால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்களே அந்த ஆன்சரை நீங்கள் எழுதி பார்த்துங்க. அந்த 30 கேள்விகள் முடிந்த பின்பு அது என்னங்கிறத பார்த்துடலாம். ஊர் பெயரின் மருவு முதல் கேள்வி பாருங்க. வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டையின் மருவு என்னவா இருக்கும்? ஆப்ஷனில் பாருங்க. வண்ணாரப்பேட்டை, இதில் வாசர்மேன் பேட்டுங்கிறது இங்கிலீஷில் சொல்லுவோம். இப்போது வண்ணை என்பது சரியான மருவு. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல். ஒரு மறுத்து கூறல உடன்பட்டு கூறுதல் என்ன விடை? ஆப்ஷன்ல கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் நேர்விடை ஆகும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதனுடைய இந்த கலைச்சொல்லின் தமிழாக்கம் என்ன? இப்போ நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆப்ஷனில் செயற்கை நுண்ணறிவு என்பது சரியான தமிழாக்கம். பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கேற்ற உவமை தொடரை தேர்க. பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கேற்ற உவமை எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்பது சரியான ஒன்று. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார்? பெயர் பயனிலை தொடர் கொடுத்துருக்காங்க. பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். எவ்வளவு உயரமான மரம் வினா தொடர் கொடுத்துருக்காங்க. இது நாற்காலி அவன் மாணவன் உணர்ச்சி தொடர் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர் என்பது சரியான வாக்கியம். விடைக்கேற்ற வினா. பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயணகவி. இந்த விடைக்கு ஏற்ற வினா என்ன? எதனால், எங்கு, ஏன், இந்த கேள்வியெல்லாம் வராது. பார்த்தீங்கன்னா யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் என்பது சரியான வினா. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, தாறு, கதிர், சீப்பு. இது வந்து எதை குறிக்கும்? கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குலை வகையை குறிக்கும். ஒரு பொருள் பல சொற்கள் அறிதல். மலை குகை, இதற்கு பல சொற்கள் என்னென்ன வரும்? ஆப்ஷன்ல மலை குகை.
ஆப்ஷனில் பிலம் முளை என்பது மலை குகையை குறிப்பதாகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. கிண்ணம் கிண்ணம். 3 சுழியின்ல கிண்ணம் என்பதன் பொருள் என்ன? கிண்ணம். கிண்ணம் என்பது சிறு பாத்திரம். 2 சுழியின் கிண்ணம் என்பது துன்பத்தை குறிப்பதாகும். சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துகல கதலினா என்ன? பூகம், கவரி, மன்றல். அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. கதலி என்பது எதை குறிக்கும்? வாழை. பூகம் என்பது கழுகை குறிக்கும். கவரி, கவரி அந்த வெஞ்சாமரை வீசுவாங்கள அது சாமரையை குறிக்கும். மன்றல், மன்றல்னா இப்போ கூகுளில் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் திருமணம்னு கொடுத்துருக்காங்க. இதில் மன்றல் என்பது மாளிகையை குறிக்கும். இதற்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. இந்த மன்றல் தான் திருமணம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் மாளிகைன்னு கொடுத்துருக்கு. அப்போ கதலினா வாழையை குறிக்கும், பூகம் கழுகு, கவரி சாமரை, மன்றல் என்பது மாளிகையை குறிப்பதாகும். பிழை திருத்துதல். ஓர்னா எங்கே வருங்கிறத டக்குன்னு ஞாபகம் வந்துடும். ஓருங்கிறது உயிரெழுத்து, ஒருங்கிறது உயிர்மெய் எழுத்து. இதில் சரியான விடை எது? இதில் ஓர் தோழி, ஓர் அறை தான் வரணும், ஒரு நூல் தான் வரணும். அப்போ ஒரு நண்பர் என்பது சரியான விடையாகும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பண்டைக்கால அரங்கேற்றுதல் வழக்கம் சிறந்த நூல். இதில் சரியான தொடர் எதுன்னா அப்படி பாருங்க. ஆப்ஷனில் சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைக்கால வழக்கம் என்பது சரியான தொடராகும். குறில் நெடில் மாற்றம் மரி மாறி. ப்ரீவியஸ் வீடியோவில் மரி மாறி பார்த்தோம். இதில் மரி மாறி அப்படின்னா என்ன? ஆப்ஷனில் மரி அப்படிங்கிறது தடுத்தல், மாறிங்கிறது வேறுபடுதலை குறிப்பதாகும். அடைப்புக்குள் உள்ள சரியான சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. இடி மழை வந்ததால் அருவி மலையில் வீழ்ந்தது. இதில் சரியான சொற்கள் எது வரும்?
அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இடி உடன் மழை வந்ததால் அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. உடன் இருந்து என்பது சரியான சொற்களாகும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. எறும்பு பாடுவது ஏன், எப்படி, என்ன, எதற்காக? ஆப்ஷன்ல எறும்பு, சாரி பாடுவதுன்ட்ட பாடுபடுவது, எறும்பு பாடுபடுவது எதற்காக என்பது சரியான விடை. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அவன் திருமணத்திற்கு போய் வாரான். இதை எழுத்து வழக்கா எப்படி எழுதுவோம்? அவன் திருமணத்திற்கு போய் வாரான். சரியான விடை பாருங்க. அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான் என்பது சரியான எழுத்து வழக்கு. அகர வரிசைப்படி கீழ்கண்ட சொற்களை சீர் செய்க. கான், கொள், கிளி, கீரி, குடுவை, கேள்வி. காவரிசை இதற்கு சரியானது. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. கக்கா, கி, கீ. இந்த வரிசையில கான், கிளி, கீரி, குடுவை, கேள்வி, கொள் என்பது சரியான அகரவரிசையாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தலை, உழந்தும் உரலை. ஆப்ஷன்ல பாருங்க. உழந்தும் உழவே தலை என்பது ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தொடுதல். தொடுதல் இது நம்ம பார்த்தது தான் நினைக்கிறேன். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது என்பது சரியான விடை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. உழுவோர் உலகத்தார்க்கு அச்சாணி என போற்றப்பட்டனர். இதுல சரியான அகரவரிசை என்ன? ஆப்ஷன்ல அச்சாணி உலகத்தார்க்கு உழுவோர் என போற்றப்பட்டனர். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான அகரவரிசை. வேர்ச்சொல்லுக்குரிய வினைமுற்றை கண்டுபிடி. போ, இதனுடைய வினைமுற்று என்ன வரும்? இதற்கு போனான் என்பது சரியான வினைமுற்று. பருத்தி கூட்டல் எல்லாம், இதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? ஆப்ஷன்ல பருத்தி எல்லாம் என்பது சரியான விடை. தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள் என்ன? தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது. இதற்கு பொருத்தமான பொருள் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. இருக்கு ஆனால் இல்லைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் காணல் நீருக்கு இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது என்பது சரியான பொருள். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஏலாதி பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு. அந்த 18 நூல்களில் ஒரு நூல் தான் ஏலாதி ஆகும். மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். ஆப்ஷன்ல பாருங்க, மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம் 3 அறக்கருத்துக்களை கூறும். ஏலாதி பார்த்தீங்கன்னா 6 அறக்கருத்துக்களை கூறும் நூல். அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, லவங்கம், ஏலம் இதெல்லாம் சேர்ந்து 6 பொருள் வரும். திரிகடுகம் ஏலாதி தான் மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். அதாவது இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் படி. மன்னர்க்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த வரி இடம்பெற்ற நூல் மூதுரை ஆகும். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆங்கிலத்தில் 1886 G.U. Pope மொழிபெயர்த்திருப்பார். லத்தீனில் மொழிபெயர்த்தவர் வீரமா முனிவராவார். பெரியாரை பேணி தமரா கொழல். இதில் தமர் என்பதன் பொருள் என்ன? தமர் என்பது எதை குறிக்கும்? பெரியாரை பேணி தமரா கொழல், இது தமர் என்பது துணையை குறிப்பதாகும். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? இதில் பெரியாரும் எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. ஆனால் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை தவிர்த்தவர் வீரமாமுனிவர் என்பது சரியான விடையாகும். எது உம்மை தொகை? உம்மை தொகைனா உம்முங்கிறது மறைஞ்சு வரும், அண்ணனும் தம்பியும், அதனால அண்ணன் தம்பி என்பது உம்மை தொகையாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் சில உவமை கூறும் பொருள். இது உங்களுக்கு ஃப்ரீ டைமில் கூட நீங்கள் அதற்குரிய பொருள் என்ன வரும்னு செக் பண்ணுங்கள். அனலிடைப்பட்ட புழுவை போல, கடலில் கரைத்த பெருங்காயம் போல. இதில் துன்பம் வீணாதல்னு வரும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுதுங்கிறத அப்படியே ஆன்சர் பண்ணிவிட்டு நோட் பண்ணி வைங்க. இலவு காத்த கிளி போல, காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல, அடியற்ற மரம் போல, மடை திறந்த வெள்ளம் போல, கல்மேல் எழுத்து போல, அத்தி பூத்தார் போல, மழை காணா பயிர் போல, மலரும் மனமும் போல, வேலியே பயிரை மேய்ந்தது போல, கீரியும் பாம்பும் போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல, கிணற்று தவளை போல, நிலவும் வானும் போல. இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் கொடுத்துருந்தது. இதற்கு உங்களுக்கு என்ன தெரியுதுங்கிறத நோட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பழமொழியும் பார்த்துடலாம். கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பழமொழி மக்கள் வந்து சொலவடைன்னு சொல்கிறாங்க. கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. இதில் ஆணம், இதுவும் ஒரு தடவை கேட்கப்பட்ட கேள்வி. ஆணம் என்பது குழம்பை குறிக்கும். அளக்கிற நாளிக்கு அகவிலை தெரியுமா? அப்போது நாளி அப்படின்னா தானியங்களை அளக்கும் படிக்கு பெயர் தான் நாளி. அகவிலை அப்படின்னா தானிய விலையை பற்றி குறிப்பு தான் அளக்கிற நாளிக்கு அகவிலை தெரியுமா என்பது. திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதுக்கு? திறவுகோல்னா சாவிங்கிறது தெரியும். இதை வந்து சொற்களை அகர வரிசையில் நீங்கள் வந்து ஒன்றும் நோட் பண்ணி வைங்க. விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். தொட்டில், தமிழர், தூக்கம், தாலாட்டு, திருமணம், தெரு, துயரம், தோட்டம், தைத்திங்கள், தேன் சிட்டு, தீந்தமிழ். இந்த தா வரிசையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது என்னென்னங்கிறத நீங்கள் கூட நோட் பண்ணி வைங்க. கமெண்ட்ஸில் கூட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு 30 கேள்விகள் இன்று பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.